இந்த வீடியோவில் இயேசு கிறிஸ்துவின் அடக்க ஆராதனை எப்படி நடைபெற்றது என்பது பற்றியும், இயேசுவின் அடக்கத்தில் வெள்ளை போளம் ஏன் பயன்படுத்தப்பட்டது என்பது பற்றியும், இயேசுவின் கல்லறையில் பெரிய கல் ஏன் வைக்கப்பட்டது என்பது பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஒரு சிறு குழந்தையாக பிறந்த பொழுது அவரை காண சாஸ்திரிகள் வந்தனர். அந்த சாஸ்திரிகள் இயேசுவுக்கு பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக அவருக்கு முன்பாக வைத்தனர். பொதுவாக ஒரு சிறு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு தேவையான பொருட்களையோ அல்லது அந்த குழந்தைக்கு பிடித்தமான பொருட்களையோ பரிசாக கொடுப்பது வழக்கம். ஆனால் இங்கே இயேசுவுக்கு வெள்ளை போளமானது பரிசாக கொடுக்கப்பட்டது. இது வேதனை மற்றும் தியாகத்தின் அடையாளமாக இருக்கின்றது. உலக மக்களின் பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே சிலுவையிலே ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டியாக கொடுத்து எல்லாவற்றையும் சுமந்து தீர்ப்பார் என்கிற அடையாளமாக அவருக்கு வெள்ளை போளம் கொடுக்கப்பட்டது. இதனை நாம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் காண முடிகிறது. வெள்ளை போளமானது கசப்பின் அடையாளமாக காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பல காயங்களை பட்டு பல அக்கிரமங்களை சுமந்து நமக்காக பலியானார். நமக்காக மீட்கும் பொருளாக அவர் மாறினார். பாவத்தின் கசப்பை அவர் ஏற்று இரட்சிப்பின் இனிமையை நாம் சுவைக்கும்படி செய்தார். இயேசு இறந்த பொழுது அவரை அடக்கம் செய்வதற்கு ஆயத்தம் பண்ணுவதற்காக நிக்கோதேமு என்கிற பரிசேயர் வெள்ளை போளத்தை கொண்டு வருகிறார். இது 100 ராத்தல் அளவாக காணப்படுகிறது. இதனை நாம் யோவான் 19ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம். பொதுவாக யூதர்கள் அடக்கம் செய்யும் போது வெள்ளை போளத்தை பயன்படுத்துவார்கள். ஆனால் நிக்கோதேமு இங்கு கொண்டு வந்த அளவானது பொதுவாக தேவைப்படும் அளவை விட அதிகமான அளவாக காணப்படுகிறது. இது இயேசுவுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய செயலாகவும் சொல்லலாம். வெள்ளை போளம் என்கிற இந்த நறுமணப் பொருளை இறந்தவருடைய உடலை சுற்றி சுற்றப்படும் சீலையிலே வைத்து விடுவார்கள். இப்படி செய்வதன் மூலம் உடல் அழுகும் வாசனை மறைக்கப்படும். உடலானது தற்காலிகமாக சிதையாமல் பாதுகாக்கப்படும். அது மட்டுமல்லாமல் ஆசாரிய ஊழியம் செய்ய அர்ப்பணிக்கப்பட்ட ஆசாரியர்களை அபிஷேகம் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய அபிஷேக தைலத்தின் ஒரு பொருளாக இந்த வெள்ளை போளமானது காணப்படுகிறது. இதனை நாம் யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வசனங்களில் காண முடிகிறது. ஆம், இயேசு நமக்கான பிரதான ஆசாரியர். நம்முடைய மீறுதல்களுக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் பிதாவினிடத்தில் பரிந்து பேசக்கூடிய பிரதான ஆசாரியனும் மத்தியஸ்தரும் இயேசுவே. ஆமேன். இயேசு சிலுவையிலே அறையப்பட்டு தன்னுடைய ஜீவனை விடுகிற நாளானது ஓய்வு நாளுக்கு முந்தின நாளாக காணப்படுகிறது. அவரை அடக்கம் செய்வதற்கு போதுமான நேரமானது இல்லை. அப்பொழுதுதான் ஒருவர் வருகிறார். அவருடைய பெயர் அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு. இவர் கனம் பெற்ற ஆலோசனைக்காரனாகவும் இயேசுவுக்கு அந்தரங்க சீஷனாகவும் காணப்படுகிறார். இவர் யூதர்களுடைய ஆலோசனை சங்கத்தின் உறுப்பினராகவும் காணப்படுகிறார். இவர் பிலாத்துவினிடத்தில் தைரியமாக சென்று இயேசுவின் உடலை கேட்கிறார். பிலாத்துவும் இயேசுவின் உடலை கொடுக்கிறார். இயேசுவினுடைய மரித்த சரீரத்தை சிலுவையிலிருந்து இறக்கி அதை மெல்லிய துப்பட்டியால் சுற்றி யூதர்களுடைய அடக்க முறைமையின்படியே தன்னுடைய கல்லறையிலே வைக்கிறார். இது அவருக்கு சொந்தமான கல்லறையாகவும் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடத்திற்கு மிக சமீபமாகவும் காணப்பட்டது. அங்கே ஒரு தோட்டமும் இருந்தது. இந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்வது போல எல்லா லாபமான காரியங்களையும் கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணி அதை விட்டுவிட்டார். இவ்வளவு நாட்கள் இயேசுவின் அந்தரங்க சீஷனாக இருந்தவர் தற்போது இயேசு இறந்த பின்பாக, இயேசு பயங்கரமாக சிலுவையில் கொல்லப்பட்ட பின்பாக, சிலுவையிலே மரணம் அடைந்த பின்பாக தன்னை வெளிப்படையாக காட்டிக்கொள்கிறார். தன்னுடைய பொருளாதாரத்தையும் அந்தஸ்தையும் இயேசுவின் சரீரத்தை அடக்கம் செய்வதற்காக பயன்படுத்துகின்றார். ஓய்வு நாள் துவங்கிவிட்டால் இயேசுவின் உடலை அடக்கம் செய்ய முடியாது. அதனால் இயேசு கிறிஸ்துவின் இறுதி அடக்க ஆராதனை அவசர அவசரமாக நடைபெறுகிறது. அவரை கல்லறையில் வைத்த இடத்தில் சில ஸ்திரீகள் மட்டுமே காணப்படுகிறார்கள். பொதுவாக ஒரு சபை ஊழியரோ போதகரோ இறந்துவிட்டால் அவருடைய சபையை சார்ந்த விசுவாசிகள், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவரால் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டவர்கள், அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டவர்கள் என பல நூறு மக்கள் வந்து இறுதி அஞ்சலியை செலுத்துவார்கள். ஆனால் இயேசுவை அடக்கம் செய்யும் போது சிலர் மட்டுமே அங்கே காணப்படுகின்றனர். பல நூறு மக்கள் இயேசுவால் ஆசீர்வாதம் பெற்றிருந்தும் அற்புதங்களை பெற்றிருந்தும் அவர்கள் அங்கே காணப்படவில்லை. இயேசுவின் சீஷர்கள் கூட அங்கே காணப்படவில்லை.
இயேசு கிறிஸ்துவின் ஆத்துமா அவர் இறந்த பின்பாக பரதீசுக்கு சென்று விடுகிறது. இயேசு கிறிஸ்துவின் சரீரமானது கல்லறையிலே அடக்கம் பண்ணப்படுகிறது. இயேசுவின் மரணத்தை உறுதி பண்ணும் விதமாகவும் அவருடைய உயிர்த்தெழுதல் பிரத்யட்சமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இயேசுவின் சரீரம் கல்லறையிலே அடக்கம் பண்ணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பூமியின் இருதயத்திலே 3 பகல் 3 இரவுகள் இருக்கிறார். இதை பற்றி நாம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தில் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து வைக்கப்பட்ட கல்லறைக்கு வெளியே ஒரு பெரிய கல்லானது புரட்டி வைக்கப்பட்டது. விலங்குகள் மற்றும் குகை கொள்ளையர்களிடமிருந்து உடல்களை பத்திரப்படுத்துவதற்காக இவ்வாறாக செய்யப்பட்டது. இறந்த உடலில் இருந்து வெளிவரும் துர்நாற்றத்தை தவிர்ப்பதற்காகவும் பெரிய கல்லானது புரட்டி வைக்கப்பட்டது. இது சுண்ணாம்பு கல்லிலிருந்து செதுக்கப்பட்ட ஒரு பெரிய வட்டு வடிவ கல்லாக இருந்திருக்கலாம். இயேசுவின் கல்லறையில் வைக்கப்பட்ட பெரிய கல்லினுடைய எடையானது 1.5 முதல் 2 டன்கள் வரை இருந்திருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இவ்வளவு பெரிய எடை கொண்ட ஒரு கல்லை எளிதாக நகர்த்த முடியாது. பெரிய கல்லை எளிதாக புரட்டுவதற்காக கல்லறையின் வாசலில் ஒரு இடுக்கு போன்ற அமைப்பை வைத்திருப்பார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து மீண்டும் வெளியே வருவதை தடுக்கும் காரியமாக இந்த பெரிய கல்லானது இருந்தது. ஆனால் எல்லா தடைகளையும் உடைத்து, எல்லா அதிகாரங்களையும் ஜெயித்து, எல்லாவற்றையும் மேற்கொண்டவராக இயேசு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே, வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். நம்முடைய Tamil Bible Network சேனலை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.